வலையோசை கலகல கலவென கவிதைகள் படிக்குது, குளு குளு தென்றல் காற்றும் வீசுது.
சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறகுகள் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.
சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம்,
கொட்டட்டும் மேளம்தான் அன்று காதல் தேரோட்டம்.
வலையோசை கலகல கலவென கவிதைகள் படிக்குது, குளு குளு தென்றல் காற்று வீசுது.
சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறகுகள் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.
ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும்.
நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும்.
கண்ணே என் கண் பட்ட காயம் கை வைக்க தானாக ஆறும்.
முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும் செம்மேனி எம்மேனி உன் தோளில் ஆடும் நான்.
வலையோசை கலகல கலவென கவிதைகள் படிக்குது, குளு குளு தென்றல்.